Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது புதுசாக உங்களுக்கு ஒரு செடி ஒன்று வளர்ந்துருக்குங்க. அது என்ன செடி? செடின்னு சொல்ல முடியாது, நாற்றுன்னு கூட சொல்லலாம். தர்பூசணி நாற்று வளர்ந்துருக்கு. நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் ஒரு கொக்கோ பெட்டில் கொஞ்சம் விதைகள் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் வளரவே இல்லை. சரின்னு எடுத்து அது ஒரு கிளறு கிளறி வேறொரு அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆச்சு, ஒரு வாரம் ஒரு 2-3 நாள் பொறுத்து பார்த்தோம்னா அதுலேருந்து அப்படியே தர்பூசணி செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை நம்ம வந்து இந்த நாற்றை எடுத்து நம்ம தனியாக எடுத்து வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இப்போ மண்கலவையில் நான் வந்து தயார் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது கார்டன் சாயிலும் கோகோ பெட்டு இதெல்லாம் கலந்த ஒரு மண் கலவையை தயார்படுத்திகிட்ருக்கேன். இது வந்து கொக்கோ பெட்டு. அப்போ இன்னும் எந்த ஒரு செடியை நம்ம வந்து நான் இப்போ நாற்று ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த நாற்றை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் அதுக்கு வேண்டி மண் கலவையை வந்து ஒரு தொட்டியில் போட்டுக்கலாம். முதல்ல இந்த தொட்டியில் இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும், அதுக்கப்புறம் வர பெரிய தொட்டியில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலான்ட்டு. ஏன்னா அது குட்டி பாக்ஸில் அப்படியே வந்து அந்த நாற்று வந்து அப்படியே தலைக்கீழாக சாஞ்சிருக்க மாதிரி இருக்குது. சரி, அதனால் அதை எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா இன்னும் நல்லா வளரும் இல்லைங்களா அப்படின்னு பாருங்கள். அந்த நாற்று தான் இது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா இந்த நாற்று வந்திருக்கு. சரி, இதையே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை எடுத்து நம்ம வந்து நட்டு இதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து கொடி வருதா அப்படி பார்க்கலான்ற ஒரு ஐடியாவில் நான் சரி இதையும் எடுத்து நடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு பார்த்தீங்கன்னா. ஒரு சில நாற்றுலாம் நல்லா இருக்குது, இன்னொரு நாற்றெல்லாம் சாஞ்சி போயிருக்கு. சரி, இங்கே இருந்து அந்த நாற்று வேஸ்ட் ஆகிடும் இல்லையா, அதுக்காக ஒரு டப்பில் மண் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது கார்டன் சாயிலு, கொக்கோப்பட்டி எல்லாம் கலந்த மண். வெறும் மண் மட்டும் போட்டோன்னா உங்களுக்கு இறுகி போயிடும். அதுக்கப்புறம் தண்ணி எழுந்து வெளியேறாது. அப்போ என்ன ஆகிடும் உங்களுக்கு, அந்த நாற்று வந்து சரியாக வளராது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கார்டன் சாயிலு, வீட்டு உரம், நமக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் கலந்த ஒரு கலவையை போட்டு நம்ம வந்து செடிகளையோ நாற்றுகளையோ நடும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால் தயார்படுத்திட்டு இப்போ அதுக்கு நல்லா ஹோல்ஸ்லாம் போட்டாச்சு. இந்த ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த நாற்று வந்திருக்கு பார்த்திங்களா, அந்த நாற்றை எடுத்து நட போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த நாற்று வளர்ந்தது இல்லைங்களா, அது கொக்கோ பெட்டில் அந்த கொக்கோ பெட்டியை கொஞ்சம் அந்த ஹோல்ஸில் கொஞ்சம் போட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். உங்களுக்கு ஈரப்பதம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து செடிகள் வந்து வாடாது. அதனால் அது ஏற்கனவே போட்டிருக்கேன் கொக்கோ பிட்டு. பட் இது தேங்காய் நாருன்னு சொல்லுவாங்க. கொக்கோ பீட்டுனா தேங்காய் நார். அந்த தேங்காய் நார் நமக்கு வந்து வெளியிலையும் கிடைக்கும். நம்ம வீட்டில் தேங்காய் இருந்தால் அந்த தேங்காய் நாரையும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அழகாக வளர்ந்துருக்கு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்து நம்ம வந்து அந்த ஹோல்ஸில் நட்டுடலாம். இந்த நாற்றை நடலாம்.
பாருங்கள், வேர்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்க. இதுக்கப்புறம் அது வளர்த்துக்கு அங்கே இடம் இல்லை. அதனால் நம்ம இந்த மண் வேணும் இல்லைங்களா? சரி, அதனால் வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமே அப்படின்ட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு வேறு ஒரு பெரிய தொட்டியை பார்த்து ஒவ்வொன்றா நட்டுடலாம். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து இந்த நாற்றுகளை, தர்பூசணி நாற்றுகளை நடலாம். எத்தேச்சியாக வந்தது, நான் போடணும்னு போடலை, அதுவாக வந்தது. எனக்கே தெரியாமல் என்ன போட்டேன்னா என்னான்னு தெரியல. சரி போடுவோம், ஒவ்வொன்றா நடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நாற்றுலாம் நல்லா பச்சை பசேல்னு நல்லா வளமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸில் தாங்க எல்லா நாற்றும் நான் போட்டு எடுப்பேன். கொக்கோ பெட் போட்டு விதைகளை தூவி விட்டுடுவேன். எல்லாம் இதில் வளர்ந்தது தான் நிறைய செடிகள் வந்து. இது என்ன பாக்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைங்க இந்த ட்ரெயின்லாம் விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த ட்ரெயின் பாக்ஸு. அந்த ட்ரெயினை எடுத்துகிட்டு பார்த்தோன்னா இதில் அப்படியே வந்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நான் வந்து கார்டனிங்க்கு வந்து ட்ரே மாதிரி நல்லா யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் பரவாயில்ல, வந்துட்டு தான் இருக்குது ஓரளவுக்கு, சூப்பராக தான் இருக்குது. நாற்றெல்லாம் போட்டு எடுத்துறது. எதெல்லாம் வேஸ்ட்டு திங்க இருக்குதோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஹோல்ஸ் போட்டு நல்லா கோகோ பெட் போட்டு விதைகளை போட்டு நான் வந்து நாற்று எடுத்துருவேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு செடியை கூட விடுறதில்ல, ஒரு செடி இலைகளை கூட விடுறதில்ல. அதை கூட நான் அதுங்களுக்கு செடிகளுக்கு உரங்களாக போட்டுருவேன். வேர்கள் பார்த்திங்களா எப்படி இருக்குது. அதனால் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எதையுமே விட மாட்டேன். என்னெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் வந்து நான் நடுறதுனால இன்றைக்கி கார்டனே கொஞ்சம் சூப்பராகிடுச்சிங்க. அவ்வளோ செடிகளும் அவ்வளோ மரங்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. செடியை நட்டுட்டு நல்லா உள்ளே கொஞ்சம் ஆழமாக நட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வச்சோம்னா செடி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு கொஞ்சம் நம்ம வந்து கொக்கோ பெட்டை கொஞ்சம் தூவிக்கலாம். இதுக்கப்புறம் நட்டாச்சு. இடையில இடையில ஒரு ஒரு செடியை நம்ம ஒரு ஒரு நாற்றை நட்டுடலாம். இதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு இன்னும் சூப்பராக வளர்ந்த பிறகு இன்னும் வேற ஒரு இடத்துல நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற மாதிரி நம்ம தினந்தோறுமே ஏதாவது ஒரு நம்ம ஒரு செடிகளை நட்டுக்கொண்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா காய்கறிகள் பழங்கள் எல்லாமே நம்ம வீட்டிலையே நமக்கு கிடச்சிருவாங்க. முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார் என்ற பெயருக்கேற்ப அந்த குறளுக்கு இணங்க நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம நட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தாங்க நமக்கு கிடைக்கும். எது வேணுமே ட்ரை பண்ணி பார்த்தா தான் நமக்கு அதில் பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணாமல் இருந்தால் நமக்கு எதுவும் கிடைக்காது இல்லைங்களா? அதனால் நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு நாளைக்கும் சிறு துளி தாங்க பெரு வெள்ளமாக வரும். அதனால் சின்னது தானே, இது என்ன வரப்போகுதுலாம் நினைக்க வேண்டாம். வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் பலன் கிடைக்கும். நீங்கள் அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. நம்ம கடைகளில் போய் காய்கறி பழங்கள் வாங்கி சாப்பிடும்போது இருக்கிற சந்தோஷத்தை விட நம்ம வீட்டில் விளையிற காய்கறி நம்ம வந்து அறுவடை செய்யும்போது கிடைக்கும் பாருங்கள் ஒரு சந்தோஷம், அது பெரிய சந்தோஷங்க. இப்போ இடையில ஒவ்வொரு செடியும் நட்டாச்சு. இன்னும் ஒரு வாரம் பொறுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவு படர்ந்த பிறகு நம்ம வேறொரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இடையில இடையில ஒரு ஒரு பாருங்கள் எவ்வளோ வேர்கள் பார்த்தீங்களா, அதையும் நட்டுடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், வேர்கள் இருக்கறனால நிச்சயமாக வரும். தர்பூசணி நாற்றுகள் நட்டாச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடலாம் நம்ம. அதில் கொக்கோ பீட்டு வந்து போடுறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தெளிக்கும் போது தண்ணி அப்படியே வந்து நமக்கு நீர்த்தன்மை அதில் அந்த தொட்டியில் இருந்துகிட்டே இருக்கும். மீதி தண்ணியெல்லாம் அப்படியே வடிஞ்சிரும். அதுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துகிட்டு அது மீதி தண்ணியை கீழே வடிஞ்சிரும். இதே நீங்கள் மண் மட்டும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே வந்து இறுகி போயிருக்கும். செடி நாற்றுகளோ செடிகளோ வளராது. Thanks for வாட்சிங்.